குலதெய்வத்தை எவரொருவர் தொடர்ந்து வழிபட்டு வருகிறார்களோ அவர்கள் வேண்டும் வரமெல்லாம் கிடைக்கும். குலத்தினை காக்கும் தெய்வமே குலதெய்வம். தெய்வங்களிலேயே மிகவும் வலிமையான தெய்வம் என்றால் அது குலதெய்வம்தான். குலதெய்வம்தான் நமக்கு எளிதில் அருள் தரும். மற்ற தெய்வ வழிபாடுகளின் பலன்களை பெற்றுத் தருவதும் குலதெய்வம்தான். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும். சிறு தெய்வம் என்று அவற்றை அலட்சியப்படுத்தக்கூடாது. அதன் சக்தியை அளவிட முடியவே முடியாது. ஒருவரது வம்சாவளியில் வரும் தாத்தா, பாட்டி, தாய், தந்தையர் போன்றவர்கள் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பூஜையை முறையாக செய்ய தவறினாலோ, குலதெய்வத்தை அடியோடு மறந்து இஷ்ட தெய்வங்களை மட்டுமே வணங்கத் தொடங்கி குலதெய்வ கோவிலுக்கு செல்வதை தவிர்த்து விட்டாலோ குலதெய்வத்தின் சாபம் நிச்சயம் உங்களை தாக்கும். இந்த சாபம் முடிந்து நமது சந்ததியினருக்கு இது தொடராமல் இருக்க.